நாயகன் ஷோல வேற எங்க குமரன் வந்து பெஸ்ட் அவார்ட் வாங்கிடுறாங்க. இது மட்டும் இல்லாம எங்க வீட்டுல மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல காவேரி வீட்டுக்கு வர ஏண்டி உன் முகமே மாறி இருக்குன்னு அங்க சாரதா கேட்க, அதுக்கு காவேரி அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அமைதியா வந்து உட்கார, கங்காவும் கேக்குறாங்க. அப்பயும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்க குமரன் வந்து வா கங்கா வா காவேரி வெளியே போய் உட்காரலாம்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வராங்க. என்னாச்சுமா காவேரி, எதுவும் பிரச்சனையா? விஜய் தம்பி விஜய் எதுவும் சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்க, சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, சும்மாதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி ஆச்சு, உன் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு நீ சொன்னா மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், ஆனா நீ எதுவும் சொல்றதில்ல. ஆனா விஜய் அப்படியெல்லாம் செய்யற ஆளு கிடையாது, அவர் உன் மேல நிறையவே அக்கறையா தான் இருக்காருன்னு சொல்ல, அட ஆமா காவேரி, உன்னை விட்டு அவர் எங்க போயிட போறாரு? உன் முகத்துல இருக்க பயத்தை பார்க்கும்போது வெண்ணிலாவால எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறியோன்னு தோணுதுன்னு சொல்ல, ஆ அதுதான் மாமான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. டிவோர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க காவேரிக்கு குமரன் சொன்னதை கேட்டு ஆமா ஆமான்னு தலையாட்ட, அட என்ன காவேரி, அன்னைக்கு நைட்டு நான் விஜய் கூட ஹாஸ்பிட்டல்ல தங்கியிருந்தேன்ல, அப்ப அவர் முழுக்க முழுக்க உன்னை பத்தி மட்டுமே யோசனையில தான் இருந்தாரு, உன்னை பத்தி மட்டுமே தான் யோசிச்சாரு, உன்னை பத்தி மட்டுமே தான் என்கிட்ட பேசினாருன்னு சொன்னதை கேட்ட காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எல்லாம் டிராமா, எதுக்காக என்ன பிரிய போற நேரத்துல இப்படி அன்பா பாசமா நடந்துக்கிற மாதிரி எதுக்கு நடிக்கணும், அதுவும் என் குடும்பத்துக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய நம்பிக்கையை கொடுக்கணும்னு மனசுலயே திட்டிட்டு இருக்காங்க விஜயன். என்ன காவேரி, நான் உனக்காக இவ்வளவு பேசுறேன், நீ அமைதியாவே இருக்கேன்னு எங்க குமரன் கேட்க, விடுங்கங்க, அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டா இப்ப காவேரி, திரும்ப அதை பத்தி யோசிக்க வேணாம் பேச வேணாம் அப்படின்னு எங்க கங்காவும் சொல்றாங்க. ஆமா காவேரி, இதுக்கப்புறம் வெண்ணிலா பத்தின பயம் உனக்குள்ள வரவே வேணாம், ஏன்னா விஜய் மேல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி எங்க குமரன் ரொம்ப விஜயை பத்தி பெருமையா பேசுறத பார்த்த காவேரிக்கு மனசெல்லாம் ரொம்ப சங்கட்டமா இருக்கு. என்ன இது, இங்க மாமா உங்க கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசுறாங்க, கடைசியில இவர் என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டாருன்னா எப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியலையே, இந்த வீட்டுல நான் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க போறேன்னு தெரியலையே நினைச்சு ரொம்ப புலம்பலோட இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட எங்க விஜய் வந்து நேரடியா காவேரி வீட்டுக்கு போறாங்க. காவேரி அங்க மாடியில நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் எதுக்கு இப்ப நம்ம வீட்டுக்கு போறாருன்னு தெரியாம பின்னாடியே கிளம்பி ஓடுறாங்க எங்க காவேரி. என்னம்மா காவேரி, எதுக்கு இப்படி பதறி அடிச்சு ஓடுறேன்னு சொல்லும்போது, ஒண்ணுல தாத்தா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு ரொம்ப வேகமா போக இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரா. எனக்கு சந்தேகம் வருது. விஜய் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில போனாரு, விஜய் பின்னாடி இவ எதுக்கு ஓடுறான்னு சொல்லி இங்க வெளியில வந்து நின்னு ராகினி வேடிக்கை பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க போற விஜய் அங்க குமரன் கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க காவேரி வர, வா காவேரி உள்ள வாங்க ரெண்டு பேரும்னு சொல்லி சாரதாவும் கூப்பிடுறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லும் போது, என்ன விஷயம் பேச போறீங்க, என்ன விஷயம் பேச போறீங்கன்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க காவேரி. ஹரோ ஒரு நிமிஷம் இரு, நீ ஏன் இவ்வளவு பதட்டப்படுறேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நீங்க எதுவும் பேச வேணாம், வாங்க போகலான்னு சொல்லி இங்க காவேரி பதட்டத்தோட கூப்பிடுறாங்க. காவேரிக்கு என்ன பயம்னா, அந்த டிவோர்ஸ் பத்தின விஷயத்த வீட்டுல வந்து சொல்லலாம்னு முடிவு பண்ணி வந்திருக்காரா அப்படின்ற ஒரு பயம் தான் அவங்க மனசுக்குள்ள ஓடவும் செய்து, அதுக்காக தான் இங்க பேச வந்திருக்காருன்றதை கன்ஃபார்ம் பண்ண மாதிரியே இங்க காவேரியை நடந்துக்க விஜய் ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷனா கத்தவும் செய்யறாங்க. கொஞ்சம் இருக்கிறியா காவேரி, நான் பேச வந்த விஷயத்த பேசிட்டு தான் இங்க இருந்து போவேன், நீ கொஞ்சம் அமைதியா நில்லுன்னு சொல்லும்போது, இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிறீங்கன்னு பாட்டி வந்து கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, நான் குமரன் கிட்டையும் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசலாம்னு வந்தா என்ன பேசவே விடாம அந்த காவேரி பண்ணிக்கிட்டு இருக்கான், பாருங்க தேவல அப்படின்னு சொல்லும்போது, ஏ காவேரி கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியான்னு எங்க சாரதா திட்டின உடனே காவேரி அமைதியா முறைச்சு பார்த்தபடியே விஜய் பார்த்துட்டே நிற்கும் போது விஜய் சொல்றாங்க, குமரன் உங்களுக்கு தான் இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு சொல்லும்போது கங்கா உங்களுக்கும் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னவா இருக்கும்னு எங்க ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கப்போ எங்க குமரன் கிட்ட கையில தான் கொண்டு வந்த ஜெக் எடுத்து நீட்டுறாங்க. என்ன இதுன்னு சொல்லி இங்க காட்டும் போது இதுல பதிமூணு லட்ச ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எதுக்குங்க இவ்வளவு பணம், இவ்வளவு பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? அதான் இப்போ நான் நல்லாவே உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இப்போ ஷூட்டிங் போறேன், சீரியல் நடிக்கிறேன், அது மட்டும் இல்லாம கதாநாயகன் ஷோல வேற வின் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எதுக்குங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு எங்க திருப்பி கொடுக்குறாங்க குமரனும். கங்காவும் ஆமாங்க பணம்லாம் நாங்க எதிர்பார்க்கலன்னு சொல்லும் போது நான் ஒன்னும் ஏன் பணத்தை அள்ளி உங்களுக்கு கொடுக்கல, இது நீங்க தொலைச்ச பணம் தான் அப்படின்னு சொல்லி எங்க விஜய் கொடுக்கறத பார்த்து எங்க காவேரிக்கு அதிர்ச்சியா இருக்கு. சாரதா பாட்டின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட எங்க விஜயை பார்க்கவும் செய்யறாங்க. விஜய் கேக்குறாங்க, என் என்னங்க எல்லாரும் என்ன இப்படி பாக்குறீங்கன்னு சொல்ல, ஆமாங்க நாங்க தொலைச்ச பணம் எப்படி அது உங்ககிட்ட வந்ததுன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இந்த தொலைச்ச பணத்தை பத்தி ஏற்கனவே காவேரி என்கிட்ட சொல்லியிருக்கான், அதனாலதான் நான் ஆபரேஷனுக்கு கூட பணம் கொடுக்க முடியாம ரொம்ப தவிச்சு போயிருந்தா அப்படின்னு சொல்லப்போ, ஆமாங்க அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த விஷயமாச்சேன்னு சொல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் காவேரி என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயம், அதையும் நான் சொல்லதான் போறேன்னு சொல்லி எங்க விஜய் சொல்லும் போது என்ன ஏதுன்னு எல்லாரும் தவிப்போட பார்க்க, சரி இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கல்ல, இந்த பணம் இங்க காணாம போனதுனால நீங்க கஷ்டப்பட்டதையும், இதனால காவேரி கஷ்டப்பட்டதையும், இதனால உங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்தது, இது எல்லாமே எனக்கும் கஷ்டமா இருந்தது. அதனாலதான் அப்பவே இதை பத்தின ஒரு ஏற்பாட்டை நான் என் ஃப்ரெண்டு மூலமாவும் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எங்க குமரனோட நம்பருக்கு யார் ஃபோன் பண்ணாங்க, இதனால எவ்வளவு பணம் லாஸ் ஆனுச்சு, யார் வந்து இந்த மாதிரி செஞ்சாங்கன்றது எனக்கு எல்லாமே தெரியும். அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இந்த பணத்தை வாங்க தான் எனக்கு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. பணத்தை என்னோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க, அதான் உங்களுக்கு நான் செக்கா கொடுக்கணும்னு சொல்லி நானே இப்ப கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்ல, என்ன தம்பி சொல்றீங்க, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அதை நீங்க எங்ககிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்ல, இல்லைங்க பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்தது, ஆனா கடைசியில கைக்கு வந்துடுச்சுல, இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம மறைக்கணும், அதனாலதான் நேரடியாவே கொண்டு வந்து கொடுக்கலான்னு நானும் வந்தேன்னு விஜய் சொல்லும் போது காவேரி அப்படியே வச்சுக்கன்னு வாங்காம விஜய் பார்த்துட்டே இருக்காங்க. அது சரிங்க மாப்பிள்ள, நீங்க இவ்வளோ ஒரு ஏற்பாட்டோட பண்ணதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குன்னு சொல்லும் போது குமரன் இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்ல இங்க கட்டி பிடிச்சு கண் கலங்குறாங்க குமரனும். நான் லைஃப்ல இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லைங்க, நம்ம விட்டு போன பணம் போனதுன்னே நினைச்சிட்டேன், அதுவும் அந்த பசுபதி கிட்டேருந்து வாங்குறதுக்கு எங்க காவேரி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா அந்த பணத்துக்காக, ஆனா அந்த பணத்தை நான் ஈஸியா ஒரே நிமிஷத்துல தொலைச்சிட்டேங்க அப்படின்னு சொல்றப்போ, இது எல்லாமே பசுபதியோட ஏற்பாடு தாங்க, அதை கண்டுபிடிக்க தானே எனக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, அது எப்படிங்க உங்ககிட்ட இருக்கிற பணம், அதுவும் நீங்க பசுபதி கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த பணத்தை அந்த ஒரு மணி நேரத்துல எப்படிங்க அவங்களால எடுக்க முடிஞ்சுது, அது எல்லாமே வச்சு பார்க்கும்போது எல்லாம் பசுபதி ஏற்பாடு பண்ண ஆளு மூலமா தான் இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்குன்றதை தெரியுது. உங்களுடைய அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி உங்க அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை மொத்தமா அவங்க எடுத்திருக்காங்கன்ற விஷயத்தையும் நான் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் இல்லாம இப்ப கூட பசுபதியை தேடி போலீஸ் போயிருக்குன்னு சொன்ன அதை கேட்ட எங்க சாரதா அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காங்க. கங்கா காவேரின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்க இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. என் லைஃப்ல நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு முடிவை எடுத்திருக்கேன், அந்த முடிவை நோக்கி தான் நானும் போயிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது என்ன விஷயம் மாப்பிள்ளைன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை பார்த்து இங்க கங்கா காவேரி எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்க காவேரி மனசுக்குள்ள தோணுது, இவர் எதை பத்தி பேச வராரு, நான் எங்களோட டிவோர்ஸ் பத்தின விஷயத்த பத்தி தான் பேச வராரான்னு சொல்லி கேட்கவும் செய்ய இங்க எதுவுமே புரியாம தவிச்சு போயிட்டு இருக்க அதுக்கு விஜய் சொல்றாங்க, எங்க நர்மதா ஆபரேஷனுக்கு பணம் எப்படி கிடைச்சதுன்னு எங்க காவேரிட்ட கேட்டீங்களேன்னு சொல்ல, ஆமா காவேரி ஏதோ வாட்ஸ்அப் குரூப் மூலமா ஷேர் பண்ணதுனால பணம் வந்ததுன்னு என்கிட்ட சொன்னான்னு எங்க கங்கா சொன்னதை கேட்டதும் அது எல்லாம் சுத்த போய்ங்க, நான் எங்க நர்மதாவுக்கு தாங்க பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் எங்க சாரதா காவேரியை பார்த்துட்டு முறைக்கிறாங்க, கங்காவும் முறைக்கிறாங்க. இதை ஏண்டி ஏண்டி எங்க கிட்ட இத்தனை நாளா சொல்லல, விஜய் தான் மா- பணம் கொடுத்தாரா, விஜயாலதான் எங்க நர்மதாவோட உயிர் காப்பாத்தப்பட்டுச்சான்னு சொல்லும் போதும் நிச்சயமா இல்லைன்னு எங்க விஜயும் சொல்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க, பணம் கொடுத்தது நீங்க, அப்புறம் இல்லைன்னு வேற சொல்றீங்களேன்னு யாருமே புரியாதபடி கேட்க, ஆமாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஒரு கட்டாயத்துல இருந்தேன், அந்த நேரத்துல எனக்கு வேற வழி தெரியல, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, காவேரியை கட்டாயப்படுத்தி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பணத்தை கொடுத்து நாங்க அக்ரிமெண்ட் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணணுன்ற விஷயத்த சொன்ன உடனே குமரன் கங்கா அப்புறம் சாரதான் எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கேன். ஆனா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி ஒரு பிரச்சனை இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுக்காக. ஆனா இப்ப நான் காவேரியை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். அவ எதை நினைச்சு பயந்துட்டு இருக்கா, எதுக்காக இப்படி கோவப்படுறான்ற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லி தான் மறைச்சு வச்சிருக்க அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை எடுக்கிறாங்க. இதுதாங்க நாங்க அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண பேப்பர், இதுக்கப்புறம் இதுக்கு வேல்யூவே கிடையாது. ஏன்னா காவேரியை நான் கடைசி வரைக்கும் கண்கலங்காம வச்சு பாத்துக்கணுன்ற ஒரு கனவு மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை வச்சு நான் என்னங்க செய்ய போறேன், இது மொத்த உண்மையும் சொல்லி நான் உங்க எல்லாரும் முன்னாடி கிழிச்சு போடுறதுக்காக தான் வந்தேன்னு சொன்னதை கேட்டதும் இதை கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை தூரத்துல நின்னு பாக்குற இங்க ராகினிக்கு எதுவுமே புரியல. தாத்தா பாட்டி வரவங்க என்ன ராகினி இங்க நிக்கிறேன்னு சொல்றப்போ ஏதோ பிரச்சனை போல இருக்கு தாத்தா அப்படின்னு சொன்னதும் நான் போறேன் அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா போறாங்க, பாட்டி போறாங்க, பின்னாடி எங்க ராகினியும் போறாங்க. இதோ இந்த பேப்பரை உங்க கண்ணு முன்னாடி நான் கிழிச்சு போடுறேன், இப்போதுன்னு இல்லை எப்போதுமே இவ என்னுடைய மனைவி, கடைசி வரைக்கும் நான் இவளை கண்கலங்காம வச்சு பாத்துப்பேன். இப்ப சொல்லுங்க அத்தை, உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துப்பேனா இல்லையான்னு சொல்லி கேக்குறப்போ எங்க சாரதா கண்கலங்கி எப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க. இப்படி ஒரு விஷயத்த மறைச்சுதான் எவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தியா காவேரி, என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு எங்க கங்கா கொஞ்சம் கோவத்தை காட்டும் போது குமரன் வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனா இப்ப அவர் மனசளவுல திருந்தி கடைசி வரைக்கும் எங்க காவேரியை காப்பாத்தணும், காவேரி கூட வாழணும்னு முயற்சி பண்ணி தானே இறந்துகிட்டு இருக்காரு. இப்போ இவர் மேல கோவப்படுறது சரியில்லை, காவேரியை விட்டு விலகணும்னு முடிவு பண்ணியிருந்தா இவர் மேல கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு கங்கா. ஆனா அப்படி எதுவுமே நடக்காதப்போ நம்ம எதுக்கு இவர்கிட்ட கோவத்தை காட்டணும்னு சொல்லி இங்க விஜயை பார்த்தும் குமரன் பேசவும் செய்யறாங்க. ஒரு வழியா இங்க காவேரியும் விஜயும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களேன்ற கடுப்புல நின்னுகிட்டு இருக்க இங்க விஜய் என்ன பண்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இதோ நிக்கிறாள் ராகினியும் ராகினியுடைய அப்பா பசுபதியும் தான். இப்படி ஒரு பிரச்சனை இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தாலும் கடைசியில எனக்கு ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வந்து சேர்ந்திருக்கா இவ. ஏன்னா இந்த ராகினியோட அப்பாவால தானே அவர் மட்டும் கடைசியா இந்த பணத்தை எடுக்கலைன்னா காவேரி பணத்துக்காக என்கிட்ட வந்து நின்னு இருக்க மாட்டா, நானும் அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருக்க மாட்டேன், இப்போ எனக்கு ஒரு இந்த பொக்கிஷம் கிடைச்சிருக்காதுன்னு சொல்லும்போது காவேரி கலங்கியபடி விஜயை பார்த்துட்டே இருக்காங்க. விஜயும் அப்படியே கண்கலங்கியபடி, சாரிடி நான் உன்னைய கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்யல, உன்னை கடைசி வரையும் வச்சு பாத்துக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லும்போது அப்போ அன்னைக்கு சைன் வாங்கினது அப்படின்னு கேக்குறப்போ அட ஆர்வ கோளாறே, அது நான் டிவோர்ஸ் பத்திரத்துக்காக சைன் வாங்கல, கம்பெனில ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுக்காக தான் சைன் வாங்கினேன். இன்னைக்கு தான் அதோட கடைசி நாள். இன்னைக்கு இதோட பத்திரமெல்லாம் ரெடியாக போகுது. அதை நான் உனக்கு சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்னென்னமோ நடந்து போச்சுன்னு சொல்லி எங்க விஜய் காவேரியை பிடிச்சபடி நின்னுட்டு இருக்கேன். நீங்க இப்படி இருந்தா சந்தோஷம்தான் சொல்லி இங்க மொத்த திருஷ்டியும் கல்யாணம்னு சொல்லி இங்க பாட்டி என்ன பண்றாங்க, ராகினியை பார்த்து முறைச்சிட்டு இதோ நிக்கிறாள், இவளோட கண் திருஷ்டி மட்டுமே போதும் இருக்குடி, உன் அப்பனை இந்நேரம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்குன்னு சொல்லி எங்க பாட்டி நேரா உள்ள போய் ஆரத்தி தட்டி எடுத்துட்டு வந்து கங்கா, குமரன், காவேரி, விஜய்னு எல்லாரையுமே நிக்க வச்சு சுத்தி போடவும் செய்ய இதையெல்லாம் பார்த்து வயிறறிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க இங்க ராகினியும்.